ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஷாப் தான். நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கேருந்து அழகழகான க்யூட்டான நகைகளை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அட்சய திருதிக்காக நிறைய நகைகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்லேருந்து வரக்கூடிய நகைகளை மட்டுமே இவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கக்கிட்ட 916 ஹால்மார்க்கும் கிடைக்கும். இல்லை நீங்கள் 18 கேரட் நகைகள் வாங்குறீங்க அப்படின்னாலும் வந்து அதுவும் கிடைக்கும். ரெண்டுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சர்வீஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மார்க்கெட்லேயே எங்கேயுமே கிடைக்காத ஒரு வேஸ்டேஜுக்கு வந்து இவங்கக்கிட்ட நகைகளை வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்க முடியும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இவங்களுக்கு ரெகுலர் கஸ்டமராகவே வந்து மாறியிருக்காங்க. உண்மையாகவே ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஷாப் வந்து நம்ம பார்த்துடலாம். நம்ம கோயம்புத்தூரில் பிக் பஜார் ஸ்ட்ரீட்டில் இவங்க வந்து லொக்கேட் ஆகியிருக்காங்க. போத்தீஸ்க்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து ஒரு பெரிய ரோடு வந்து போகும். அந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஜமீசா தர்கா ரோட்டு மேலேயே இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து இவங்க லொக்கேட் ஆகிருக்காங்க. சரிங்களா? திருப்பதி கோல்டன் பிளாசா அப்படிங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ளே தான் இருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஷாப்பாக வந்து இவங்க இருக்காங்க. சரிங்களா? வேறு எங்கே மேலே அந்த சைடு இந்த சைடு எங்கேயுமே நீங்கள் போக வேண்டாம். நீங்கள் போத்தீஸ் கிட்டேயோ ஜமீசா தர்கா கிட்டே வந்துட்டு ஒரு கால் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா இவங்களே வந்து உங்களை கூப்பிட்டுக்குவாங்க. நிறைய பேர் வேறு வேறு இடத்துலலாம் ஷாப் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் இங்கே எங்கேயுமே போகாதீங்க. இங்கே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு கால் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே உங்களை வந்து கூப்பிட்டுக்குவாங்க. இப்போ வந்து நம்ம ஷாப்போட ஓவரால் வியூ வந்து பார்க்குறோம். ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்குது. இந்த அட்சய திருதிக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வந்து கொடுக்க போகிறாங்க. என்ன ஆஃபர் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து முழுமையான வீடியோவாக இந்த வீடியோவில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஷாப் தான். நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரிக்கு தான் வந்திருக்கோம். அம்மா வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? வியூவர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
ரொம்ப எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. அட்சய திருதி அப்படின்னால உங்க ஷாப்பை எல்லாருமே வந்து எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
சொல்லுங்கம்மா, நம்ம ஷாப்ல என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக நீங்க வந்து என்ன மாதிரி உங்களுக்கு வந்து என்ன சொல்றது ஆஃபர், கிஃப்ட் என்ன வேணாலும் சொல்லலாம், என்னென்ன கொடுக்க போறீங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
ம். சொல்லிடலாம், தெளிவாவே பேசிடலாம்.
ஆமா, நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் பிக் பஜார் ஸ்ட்ரீட், போத்தீஸ்ல இருந்து நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா big Bazaar store, big Bazaar street. அதுக்கு உள்ள வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா சின்ன ஜமீசா தர்கா இருக்கும். உங்களுக்கு ரூட் காமிக்கிறேன். அந்த தர்காவுக்கு பக்கத்துலயே நீங்க போத்தீஸ்ல இருந்து வந்தீங்க அப்படின்னா ரைட் சைட்ல வந்து ஷாப் இருக்குது. அந்த ஷாப் நீங்க அங்க இருந்து கால் பண்ணிருங்க, ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்க இடையில எந்த கடையும் நீங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, அப்படிதானம்மா?
ஆமா.
ஆமா, எங்கேயுமே நீங்க கேட்கவே வேண்டாம். வெளியில இருக்கிறவங்களா கூப்பிடுவாங்க.
அது ஏன் சொல்றாங்கன்னா, வெளியில கேட்டீங்கன்னா பக்கத்து பக்கத்து கடைக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க, மாடிக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க.
ஆமா, கூட்டிட்டு போயிடுறாங்க. அதான் உண்மை.
நம்ம கடை வந்து கீழே தான் லொக்கேட் ஆயிருக்கு, ஃபர்ஸ்ட் கடை.
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் கடை நம்மளோட முத்துலட்சுமி ஜுவல்லரி. உங்களுக்கு ஃபுல் வியூ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. இதுதான் ஷாப்பு. நீங்க வந்துட்டு ஒரு கால் மட்டும் பண்ணா போதும், அவங்களே வந்து உங்களை கூப்பிட்டுக்குவாங்க. ஏமா போத்தீஸ் கிட்ட, ஆமா போத்தீஸ் கிட்ட கூட வந்துட்டு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவங்களே வந்து உங்களை கூட்டிட்டு போய்க்குவாங்க.
ஆமா, பிக்கப் பண்ணி. ம்.
போற ரூட்ல ஏதாவது டவுட்னாலும் தாராளமா நீங்க வந்து கால் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு 916 ஹால்மார்க் இருக்கக்கூடிய நகைகளை வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக உங்களுக்கு ஆர்டினரி, அதை 75 ஹால்மார்க்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் அதுவுமே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா
அதுவும் கோயம்புத்தூர் மார்க்கெட்லயே யாருமே கொடுக்க முடியாத உங்களுக்கு வந்து ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க வந்து மேனுஃபேக்சரிங், அதனால வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க.
ஆமா.
ஆமா சொல்லுங்கம்மா, நீங்க வந்து ஆர்டினரி நகைகளா எந்த மாதிரியான ஒரு இது கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கறத சொல்லுங்களேன்.
அதாவது 18 கேரட் வந்து உங்களுக்கு பேபி ரிங்னா 200 மில்லி 300 மில்லிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது
செயின் வந்து 2 கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
செயின்.
லேடிஸ்க்கு வந்து அரை கிராம்லேருந்து பெரியவங்களுக்கே ஸ்டார்ட் ஆகுது.
ஓ,
ஜென்ஸுக்குன்னா 1 கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 3 கிராம் 4 கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நெக்லஸ் வந்து 4 கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஆரம் 1 பவுன் ஆரம் இருக்கு நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு.
ஒரு பவுனாரம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க பெரிய பெரிய ஷாப்புக்கெல்லாம் போனா கூட இந்த மாதிரி லைட் வெயிட் ஜுவல்லரிலாம் நீங்க பாக்குறது ரேரு. அது செய்யறதுக்கு ஆளும் கிடையாது. இவங்க மேனுஃபேக்சரிங் அப்படிங்கனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லைட் வெயிட் ஜுவல்லரி எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா நீங்க சொல்லுங்கம்மா, கூலி எப்படி கொடுக்குறீங்க, சேதாரம் எப்படி போடுறீங்க, ஜிஎஸ்டி அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் அதெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஆர்டினரிக்கு எப்படி போடுறீங்க, 916 ஹால்மார்க்கு எப்படி போடுறீங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன். நம்ம ஷாப் பத்தி எனக்கு தெரியும், அவங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக.
நம்ம கடையில வந்து 18 கேரட்னாலும் சரி, 916 கேரட்னாலும் 916னாலும் சரி, மினிமம் சேதாரம் தான் போடுறோம். கூலி வந்து இப்ப அட்சய திருதிக்கு ஆஃபர் விட்டுருக்கோம். கூலி கிடையாது, கிடையவே கிடையாது.
கூலி கிடையவே கிடையாது. ஓகேம்மா.
மீதி நாள் வந்து 4 கிராம்குள்ள எடுத்தீங்கன்னா வெறும் 100 ரூபா கூலி போடுறோம்.
4 கிராம்குள்ள எடுக்கிறவங்களுக்கு 100 ரூபாய் மட்டுமே கூலி.
ஆமா ஆமா.
Super sir.
8 gram எடுக்கிறவங்களுக்கு 200 ரூபா போடுவோம், அவ்வளவுதான். மினிமம் சேதாரம் உண்டு, கண்டிப்பா உண்டு.
மினிமம் சேதாரம் அதெல்லாம் ஓ இருக்குது. ம்
ஆர்டினரி நகைக்கு வந்து இப்ப அக்ஷய திருதி ஆஃபர் விட்டுருக்கோம். அன்னைக்கு ரேட் போர்டு ரேட்ல இருந்து 100 ரூபால இருந்து 200 ரூபா வரை கம்மி பண்றோம்.
ம்
நீங்க எடுக்கிற டிசைனை பொறுத்து இருக்கு, வெயிட்டை பொறுத்து இருக்கு.
ம் போர்டு ரேட்ல இருந்து
1 கிராம்னா 100 ரூபா கம்மி பண்றோம்.
ஓகே.
ஏன்னா 200 ரூபா 1 கிராம் கம்மி பண்ண முடியாது.
ம்
1 கிராமுக்குன்னா 100 ரூபா கம்மி பண்றோம். 4 கிராம்னா 200 ரூபாயே கம்மி பண்ணி தரோம் கிராமுக்கு.
ஆமா, ரொம்ப கவனமா வந்து கேட்டுக்கோங்க.
கிராமுக்கு.
ஏன்னா 75 ஹால்மார்க், அதாவது ஆர்டினரி கோல்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போர்டு ரேட்ல இருந்து 100 அல்லாட்டி உங்களுக்கு 200 அந்தந்த டிசைன்ஸை பொறுத்து உங்களுக்கு வந்து மாறும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தெளிவா நம்ம சொல்லிடணும் இல்லையா, அதுக்காக தான்.
ஆம் ஆம்.
நம்ம முத்துலட்சுமி ஜுவல்லரி பொறுத்த வரைக்கும் ரொம்ப கைராசியான ஒரு கடை, சரிங்களா? அம்மா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனல்ல வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் அம்மா கடையோட ரெகுலர் கஸ்டமராகவே வந்து மாறிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு ஜுவல்லரி ஷாப்பு. நம்ம கோயம்புத்தூர் மட்டும் இல்லாம அதர் ஊர்கள்ல இருந்தும் வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க. இப்போ நம்ம கிட்ட வந்து டைரக்டா வாங்குறவங்க கோயம்புத்தூர் பீப்புள் டைரக்டா வந்து வாங்கிடுறாங்க. அதர் பீப்புள் நீங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கேன், அம்மாவோட நம்பர். அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒன் பை ஒன்னா நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து லைட் வெயிட் ஜுவல்லரி இருந்து ஹெவி கலெக்ஷன்ஸ் வரைக்கும் நம்ம வந்து பார்க்க போறோம். எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அட்சய திருதிக்காக நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரீ புக்கிங். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை இன்னும் ஒரு 4-5 டேஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க அழகாக நீங்கள் வந்து முன்னாடியே வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். டிசைன்ஸ்லாம் பிடிச்சது அப்படின்னா செயின்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 கிராம்லேருந்தே பார்க்க போகிறோம். மோதிரம்லாம் 200 மில்லியிலேருந்தே வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனல் இன்னைக்கு தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டுமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் ரிங் வந்து பார்த்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 மில்லியிலேருந்தே நீங்கள் வந்து இந்த ரிங்கை வந்து பார்க்க முடியும். இது வந்து பாருங்க, சைஸ் வாங்க எந்த அளவுக்கு நமக்கு பிக் சைஸாக வந்து கொடுத்துருக்காங்கன்னு இதை நான் போட்டே காமிக்கிறேன். நல்லா வந்து பெருசாகவே இருக்குது ரிங்கு. பாருங்க, மில்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 660 மில்லி சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு பார்வையாகவும் வந்து கொடுத்துருக்காங்க. அருமையான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 மில்லியிலேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து 500லேருந்து நமக்கு 1 கிராம் வரைக்கும் டிசைன்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம அச்சய திருதிக்காக நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் தான். அழகா இருக்குது பாருங்க. நீங்கள் ஷாப்புக்கு வரும்போது உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு கூட நீங்கள் வரலாம். ரொம்ப அருமையாக இருக்குது கலெக்ஷன்ஸ் வைஸ். ரொம்ப இதெல்லாம் க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஒரு ஃப்ளார் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. போட்டால் கூட அவ்வளோ நல்லா இருக்குது. ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸாகவும் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 700 மில்லி மட்டும்தான். நல்லா இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது பாருங்க. இங்க வந்து லேடிஸ் ரிங்லேயே பார்த்தீங்கன்னா 1 கிராம் டு 2 கிராம் வரைக்கும் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்து நீங்க பார்க்க முடியும்.
1 கிராம் தான் இது.
இது 1 கிராம் தானா? ஆனால் 2 கிராம் இருக்கு.
இது ரெண்டுமே 1 கிராம் தான்.
அவ்வளோதானா? பாருங்க, நான் கூட 2 கிராம் இந்த மாதிரிலாம் பார்த்தோன்னா 2 கிராம் இருக்கும்னு நினச்சிட்டேன். ஆனால் பாருங்களேன், 1 கிராம் 160 மில்லி மட்டும்தான். பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. கை நிறைஞ்சு விரல் நிறைஞ்சிருச்சு, அவ்வளோ அழகா இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். வளையாது நெளியாது, உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் இந்த மோதிரம் கூட இங்கே வாங்கினதான்.
ம்.
பார்த்தீங்கன்னா இது ஒரு 300 மில்லி தானம்மா? ஆமா,
ஏங்க 300 அந்த.
அவ்வளோதான் வரும். 300 மில்லிக்கு தான் வாங்கணும். வாங்கி ஒரு 2 இயர்ஸ் இருக்குமா?
ம்.
நான் 2 வருஷமா போட்டிருக்கேன், இன்னுமே ஒன்றும் ஆகலை. இது நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரிலாம் வாங்கினது தான். ரொம்ப அருமையான டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. நீங்கள் இதில் ஸ்டோன் வச்சு வாங்கலாம், இல்லை ஸ்டோன் இல்லாமல் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதுவுமே நம்மளுக்கு வந்து சேம் 1 கிராம் மட்டும்தான். இது எவ்வளோ டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இவ்வளோ க்யூட்டாக இருக்குது எல்லாமே. இந்த மாதிரி மாங்காய் கூட பாருங்க, நல்லா இருக்குது. நல்லா இருக்குது. டல் அண்டு பஃபிங் ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஸ்டோன் கூட வச்சிருக்காங்க. உங்களுக்கு கட்டவிரல் வரைக்கும் கூட போட்டுக்கலாம் போல. டிசைன் வந்து நல்லா இருக்குது. நல்ல சைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்குது. இதெல்லாமே எப்படி ஆர்டினரியா நம்மளுக்கு 916ஆ?
இதெல்லாம் ஆர்டினரி தான்.
ஆர்டினரி.
ஆர்டினரி
இதே 916 வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட கிடைக்கும் பாருங்க.
இருக்கு இருக்கு. 916 இருக்கு.
Okay okay. இந்த ரிங்கெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பெருசா இருக்குது. ஆனா ஒரு பவுன் இருக்கும்னு நினைச்சோமா, ஜஸ்ட் 4 கிராம் மட்டும்தான். பாருங்க எந்த அளவுக்கு பெருசா இருக்குது. இதெல்லாம் ஒரு பொண்ணுங்களுக்குலாம் எடுப்பாங்க ஏமா, மணப்பெண்ணுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரிங் இருக்குது.
ஆமா. ம்.
இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்களேன். ஆனா வெயிட் பாருங்க, வெறும் 4 கிராம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ்.
டிசைன் பாருங்க, அவ்வளோ சூப்பராக வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த கச பேட்டர்ன்லாம் நீங்கள் பார்க்கலாம், இல்லாட்டி பிளேட் ஒர்க்கில் பார்க்கலாம், டை ஃபினிஷிங்கில் பார்க்கலாம். இந்த மாதிரி நமக்கு லேடிஸ் ரிங்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, ஜென்ஸ் ரிங்கும் இருக்குது. ஜஸ்ட் நான் உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே ஒரு சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் வந்து நான் காமிக்கிறேன். அதனால கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் பாருங்க, இதெல்லாம் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜென்ஸ்க்கு உண்டான ரிங்கு 1 கிராம் மட்டும்தான் பாருங்க. ஜென்ஸ் ரிங்கு கூட அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. ஜென்ஸ் ரிங்கு 1 கிராம் மட்டும்தான் இதுவுமே பாருங்க. இதெல்லாம் பாருங்க, எல்லாமே 1 கிராம் தான். 1 கிராம் 30 மில்லி பாருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1 கிராம் 30 மில்லி எல்லாமே சேம். நம்மளுக்கு 1 கிராம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் ரிங்கில் பார்க்க முடியும். சைஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். எல்லா சைஸ் வேணாலும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நம்ம ஷாப்பில் வந்து கிடைக்கும். பாருங்க, இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. கண்டிப்பாக வந்து இந்த அட்சய திருதிக்கான ஆஃபரையும் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு கூலி சேதாரம் நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக தான் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமுக்கு 100 to 200 ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி வந்து பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. அந்த அட்சய திருதிக்கான ஆஃபரையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அருமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் சரிங்களா? லேடிஸ் ரிங், அப்புறம் ஜென்ஸ் ரிங், கிட்ஸுக்கான ரிங்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு 2 கிராம் மட்டும்தான். நான் கூட ஒரு 5-6 கிராம் இருக்கும்னு நினச்சேன். நல்லா ஸ்ட்ராங்கு பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு திக்னஸோட கொடுத்துருக்காங்கன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள், நம்ம ரொம்ப வருஷம் வியர் பண்ணாலுமே உடையிறதோ நெளியறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது. அதுதான் இதோட ஸ்பெஷல். சரிங்களா? நார்மல் கோல்டுக்கும் நம்ம 916 ஹால்மார்க் வாங்குறதுக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் டைமும் உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எனக்கு சர்டிஃபிகேட்டோட வேணும் அப்படின்னா கூட அந்த மாதிரி கூட வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ஸ்க்கு உண்டான ரிங்கு. நீங்கள் மாப்பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறீங்க, இந்த மாதிரிலாம் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் அழகாக வந்து கொடுக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ்டு ஆர்டருமே வந்து எடுத்துக்கிறாங்க. அதனால வந்து நம்ம ஷாப் ஃபுல்லாகவே ஸ்பெஷல் தான். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸை வந்து பார்த்துட்டு இருக்கோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது பாருங்க, உங்களுக்கு லேடிஸ்க்கு உண்டான ரிங்கு, ஜென்ஸ் இதெல்லாமே கேஸ்டிங்ல நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? கேஸ்டிங்ல பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. வெயிட் பார்த்துடலாம். வெயிட் காமிக்கிறேன் பாருங்க. 770 மில்லி மட்டும்தான். அவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. இதெல்லாம் போட்டோம்னா எந்த அளவுக்கு கிளாஸா இருக்கும்னு பாருங்களேன். செமையா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 700 மில்லிக்கே வந்து கிடைக்கும். இதில் பாருங்க, லேடிஸ்க்கு உண்டான ரிங் நிறைய இருக்குது. இதுலேயே நீங்கள் ஜென்ஸ்க்கு பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஜென்ஸ்க்கு உண்டான ரிங்குமே பார்த்தீங்கன்னா கேஸ்டிங்ல கொடுத்துருக்காங்க. அதுவுமே நம்மளுக்கு கிட்டத்தட்ட 1 கிராம்ல இருந்தே கிடைக்கும் இருக்காங்க. இது வந்து 2 கிராம். இதை விட கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக வரும்போது 1.5 கிராம்லேயே கிடைக்கும்.
1.5 கிராம்.
ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 2 கிராமில் இருக்கக்கூடிய சூப்பரான லேடிஸ் ரிங்கு பாருங்க, க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு போர்ட்லேயே நல்ல ஒரு திக்னஸோடு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 2 கிராம் மட்டும்தான். இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதையுமே நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், எல்லாமே 2 கிராம் மட்டும்தான். பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. 1,990, 10 மில்லி மட்டும்தான் கம்மி. பாருங்க, 2 கிராமுக்கு எவ்வளோ பார்வையாக கொடுத்துருக்காங்கன்னு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரியில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி நியூ டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்க முடியும். நீங்கள் வந்து லைட் வெயிட்டில் ஜுவல்லரிஸ் வாங்கணும், இல்லை ஹெவியாக வேணும் அப்படின்னா கூட நம்ம ஷாப்பில் வந்து இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவரத்ன கல் அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது காமிக்கிறது எல்லாமே சாம்பிள்ஸ் தான். உங்களுக்கு ஷாப் ஃபுல்லாகவே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து நம்ம இயரிங்ஸ், ஜிம்காஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேபி ரிங் தான். பேபி ரிங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ஸ்க்கு உண்டான ரிங் எப்படி இருக்கும் அதே மாதிரியான ஒரு டிசைன்ஸில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த டிவி டெக்ஸைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லா கனமாகவே வந்துருக்குது. ஒரு 500 மில்லி, ஒரு 300 மில்லி, 700 மில்லி இந்த மாதிரி உங்களுக்கு சைஸஸில் லேடிஸ்க்கு உண்டான ரிங்கும் இருக்குது. அது கேர்ள் பேபிக்கு கூட வந்து இருக்குது, பாய் பேபிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ஜென்ஸ் பேபி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ட்ரே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இருக்குது. இது போக நிறைய ஸ்டாக்கும் வச்சுருக்காங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான அழகழகான இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஜஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ மில்லியில இருந்துமா கிடைக்கும்?
1 கிராம்லேருந்து
1 கிராம்ல இருந்தே வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறது கம்மி, சரிங்களா? நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து க்யூட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஜூமிங்லேயே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிராம் 150 மில்லி பேபி கலெக்ஷன்ஸ் தான். குட்டியான ஒரு ஜிம்கா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டை பேட்டர்ன்லாம் வேணும் அப்படின்னாலும் நம்ம பார்க்கலாம். இதெல்லாமே லைட் வெயிட் ஜுவல்லரி தான். இதெல்லாம் பாருங்க, 900 மில்லி அந்த மாதிரி வெயிட்ல தான் வரும். ஜூமிங்ல எல்லாமே எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன் பாருங்க, எவ்வளோ அருமையா இருக்குன்னு. இந்த மாதிரி மைனூட் ஒர்க்லலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஷாப்லையுமே கிடைக்கிறது ரேரு. ஆனால் நம்ம ஷாப்ல வந்து மைனூட்லேயும் இருக்குது. நீங்கள் ஹெவி கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே வந்து கொடுக்குறாங்க. அருமையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரு கேஸ்டிங்ல கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஸ்டோன்ல கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஸ்டோன் வேண்டாம், பிளைனாக எனக்கு கோல்டோடய கொடுத்துருங்க அப்படின்னீங்கனாலும் அந்த மாதிரியும் வந்து கொடுப்பாங்க. நமக்கு 2 ஜுவல்லரி, அதாவது 916 ஹால்மார்க்லேயும் கிடைக்கும். நீங்கள் ஆர்டினரி கோல்டு பார்க்குறீங்க அப்படின்னாலும் அந்த கலெக்ஷன்ஸும் நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்களேன். இதெல்லாமே 980 மில்லி, எல்லாமே 1 கிராமுக்குள்ள மட்டும்தான் இப்போ வரைக்கும் நான் காமிச்சிட்டு இருக்கேன். கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல இருக்கிறது எல்லாமே மோஸ்ட்டாக வந்து 2 கிராமுக்குள்ள இருக்கிறது தான் எல்லாமே.
2 கிராம்.
எல்லா இதுல ஃபுல்லா இருக்கிறது எல்லாமே 2 கிராம் மட்டும்தான். 2 கிராமுக்கு எவ்வளோ பார்வையா எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். க்யூட்டா இருக்கும் கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க, அட்சய திருதிக்கான ஆஃபரு. கிராமுக்கு வந்து 100 to 200 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து கம்மி பண்றேன்னு இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த அட்சய திருதி ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஷாப்ல எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஜிம்காஸ் பார்க்குறோம். 1 கிராம்ல இருந்து நம்ம கிட்ட வந்து ஜிம்காஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டா இருக்குது பாருங்க. ஜிம்காலாம் பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்குதுன்னு. எல்லாமே பேபிக்கு போடக்கூடிய நமக்கு ஜிம்கா தான், செமையா இருக்குது. வெயிட் வந்து பாருங்க, 1 கிராம் நமக்கு 60 மில்லி மட்டும்தான். ரொம்ப க்யூட்டா இருக்குது கலெக்ஷன்ஸு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 கிராமுக்குள்ள எனக்கு ஜிம்கா வேணும் அப்படின்னாலும் இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஜிம்கி. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோனோட வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ல வந்து ஜிம்கிஸ், இதெல்லாம் கிரேப்ஸ் மாடல் சொல்லுவாங்க. கிரேப்ஸ் மாடல், இந்த மாதிரி வந்து டெம்பிள் கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ஜிம்கி இருக்குது. எல்லாமே இந்த ட்ரெயில இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2 கிராம் மட்டும்தாங்க. எவ்வளவு கியூட்டா இருக்குதுன்னு பாருங்க கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி நிறைய கியூட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். இதுலயே 916லயும் நீங்க வாங்கிக்கலாம், ஆர்டினரி கோல்டுலயும் வந்து வாங்கிக்கலாம். இந்த அட்சய திருதிக்கான ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. கிராமுக்கு 100 to 200 கிராம் 200 ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி வந்து பண்றாங்க. மிஸ் பண்ணாம இந்த ஆஃபரையும் கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. செம சூப்பரான ஒரு கைராசியான கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நீங்க வந்து ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரின்னு கேட்டாலே வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு கடை, மேனுஃபேக்சரர் முழுக்க முழுக்க. இங்க வந்து நகை வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பா கை நிறையா நகையை நீங்க எப்பயுமே வாங்கிட்டு இருப்பீங்க. அப்படி ஒரு ஷாப்ல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இதெல்லாம் பாருங்க, கியூட்டா இருக்கும் கலெக்ஷன்ஸ். 4 கிராம் மட்டும்தான். இதுலயே நீங்க பார்வை இன்னும் பார்வையா வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையா இருக்குது பாருங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு கேஸ்டிங்ல இந்த மாதிரி நீங்க வந்து சூப்பரான ஒரு செயின்ல நீங்க ஸ்டெட்டு வாங்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். கியூட்டா இருக்குது பாருங்க. ஜஸ்ட் நம்மளுக்கு 3 கிராம் நமக்கு 700 மில்லி மட்டும்தான். இதுலயே வந்து நீங்க 2 கிராம்ல இருந்து நீங்க பார்க்க முடியும். இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா ஒரு 2 கிராமுக்கே நீங்க பார்க்கலாம். 2, 2.5 கிராமுக்குலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிராமில் இருக்கக்கூடிய சூப்பரான க்யூட் நெக்லஸ் தான். இதுலேயும் நீங்கள் கிட்டத்தட்ட 1.5 பவுனு, 1 பவுனு, 1.75 பவுனு எல்லா வெரைட்டிலையும் பார்க்கலாம். ஹையஸ்ட்டாக வந்து நம்ம 1.75 பவுனில் வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாமே 4 கிராம் மட்டும்தாங்க நம்மளுக்கு முல்லைப்பூ நெக்லஸ்ஸு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் லைட் வெயிட்டாக நெக்லஸ் வாங்குறீங்க அப்படின்னாலும் வாங்கலாம். இல்லை எனக்கு ஹெவி வெயிட்டில் தான் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸை பார்த்தாலும் நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டேக் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், 4 கிராம் 6 கிராம் இந்த வெயிட்டில் தான். நீங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்ஷ்மி பேட்டர்னில் டெம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் 12 கிராமில் வந்து கொடுத்துருக்காங்க. 12 கிராம் 15 கிராம் எல்லா வெயிட்லேயுமே நீங்கள் வாங்கிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங்காக ஹாரமும் வந்து கிடச்சிரும். சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்குது. முல்லைப்பூ நெக்லஸ்ஸு 1 பவுனில் வந்து கொடுத்துருக்காங்க. 4 கிராமில் நம்ம பார்த்தாலே அதே மாதிரி உங்களுக்கு 1 பவுன்லேயே கூட வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே 14 கிராம் மட்டும்தான். நல்லா க்யூட்டாக இருக்குது. டாலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி டாலர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசைன்ஸ் ஃப்யூசனில் வந்து கொடுத்துருக்காங்க. 14 கிராம் 190 மில்லிக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
இதுலேயே வந்து நீங்கள் வந்து டர்க்கி டைப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்க்கலாம். 13 கிராம் 14 கிராம் மட்டும்தான். நீங்கள் வித் பேக் செயினோட கூட வந்து வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பேக் செயின் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ரோப்போட கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் 6 கிராம் மட்டும்தான். 6 கிராம் 3/4 பவுன் அந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? நம்ம ஷாப்பில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து போயிட்டுருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ என்ன ஆஃபர் போயிட்டுருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 4 கிராமுக்குள்ளே வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100 to 200க்குள்ளே தான் உங்களுக்கு வந்து கூலி வந்து போடுவாங்க. இது நார்மலாக எப்பயுமே நம்ம ஷாப்பில் கொடுக்கக்கூடிய ஒன்று தான். இப்போ இந்த அட்சய திருதிக்காக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராமுக்கு 100 to 200 ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி பண்ணுறாங்க. இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து நியூவாக கொண்டு வந்திருக்காங்க. வேணுங்கிறத நீங்கள் ஃப்ரீ புக்கிங் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஃப்ரீ புக்கிங் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் வந்து வாங்கிட்டு மட்டும் நீங்கள் நம்ம சாமி கும்பிட்டு நீங்கள் வாங்கிட்டு போகிற மாதிரி மட்டும்தான் இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நமக்கு நியூவாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், இப்போ அதிலே வந்து ஹாரம் வந்து பார்த்துட்ருக்கோம். ஹாரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் பாருங்கள், 8 கிராமுக்கு ஹாரம், மார்க்கெட்லேயே வந்து கிடைக்காத வெயிட்டு. சூப்பரான ஒரு ஹாரம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஹாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தவுட் பேக் செயினில் இருக்குது. வித் பேக் செயினோட நீங்கள் வாங்கணும் அப்படின்னா 10 கிராமுக்குள்ளே நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். அதுலேயே உங்களுக்கு டிசைன்ஸ், வெரைட்டிஸ் அப்படி சொல்லிட்டு நிறையா வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒவ்வொரு சாம்பிள் பீசஸ் தான் வந்து நம்ம காமிக்கிறோம். ஏன்னா நம்ம ஓவரால் வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. 14 கிராம் அந்த மாதிரி வெயிட்டில் தான். இதெல்லாமே ட்ரெடிஷ்னல் நெக்லஸ் தான். இல்லை டாலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூசனில் வந்துடும். சரிங்களா? 14 கிராம் தான். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து மேலேயே வந்து டேக்கில் உங்களுக்கு வெயிட் வந்து மென்ஷன் பண்ணிடுறாங்க. 15 கிராம், 16 கிராம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 பவுன் தான். என்னங்க மோசம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. இதுலேயே நீங்கள் 916லேயும் பார்க்க முடியும். இல்லை எனக்கு ஆர்டினரிலேயே போதும் அப்படின்னா நீங்கள் ஆர்டினரிலேயும் கூட வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவாக, யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பாருங்கள், இதெல்லாமே டெம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். இந்த ஹாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. டக்கு டக்கு டக்குன்னு கலெக்ஷன்ஸ் வந்து முடிய ஆரம்பிச்சிரும். ஏன்னா இந்த அட்சய திருதிக்காக உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால் வந்து சீக்கிரமாக வந்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து க்யூட்டான செயின் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 2 கிராம் செயின், 1.5 கிராம்ல இருந்தே பார்த்தீங்கன்னா செயின் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியும். நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரியில இந்த பென்டென்ட் பாருங்க, எவ்வளோ க்யூட்டா உங்களுக்கு வந்து குட்டியான ஒரு மைனூட் ஸ்டோன்ல வந்து கொடுத்துருக்காங்க. அருமையா இருக்குது பாருங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிராம் மட்டும்தான். ரொம்ப அருமையா இருக்கு. ரோஸ் கோல்டு ஃபினிஷிங்ல வந்து பார்க்கலாம். இதுவும் பாருங்க, ஒரு 2 கிராம் மட்டும்தான். ரொம்ப மைனூட்டான ஒர்க்ல இந்த மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்குது பாருங்க. இதெல்லாம் போய் பாத்தீங்கன்னா ஒரு 20 இன்ச்ல வந்து நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரெஸ் செயின் பேட்டர்ன்ல, ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 கிராம் மட்டும்தான். 1.5 கிராம்ல இருந்தே இந்த மாதிரி செயின் கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து பார்க்க முடியும். இன்ச்சுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து லென்த்தியான ஒரு இன்ச்சஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, 1.5 கிராம் மட்டும்தான். வெயிட் டேக் பாருங்க, 1.5 கிராம், 1 கிராம் 590 மில்லிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்யறதே அவ்வளோ ரிஸ்க்கு. ஆனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் இதுலேருந்து வரக்கூடிய செயின்ஸ், நெக்லஸ், ஹாரம் அந்த மாதிரி எல்லாமே அவங்களோட ஓன்ல இருந்து கொடுக்குறனால உங்களுக்கு வந்து செமையான ஒரு பெஸ்ட்டான வேஸ்டேஜுக்கும் உங்களுக்கு கூலி இல்லாமல் உங்களுக்கு வந்து கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 to 200 rupees வரைக்கும் கம்மி பண்ணுறாங்க இந்த அச்சய திருதிக்காக. சரிங்களா? நல்லா இருக்குது. இதெல்லாமே நம்மளுக்கு 2 கிராம் செயின்ஸ் தான். இதுல ஒரே ஒரு செயின் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 கிராம்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயே வந்து உங்களுக்கு கனமான செயின்ஸ் எல்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம். கனமானனா உங்களுக்கு ஒரு 4 கிராம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம். நல்லா இருக்குது பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா குட்டியா ஒரு பென்டென்ட்டோட நல்ல ஒரு லென்த்தியா ஒரு 20 இன்ச்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் செயினா வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு கயிறு chain, leaf chain, Kerala pattern chain அப்படி சொல்லிட்டு எல்லாமே நீங்க வந்து பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, இதுவுமே நம்மளுக்கு வந்து லோட்டஸ் செயின் சொல்லுவாங்க. இந்த மாதிரி செயின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இருக்குது. இதுவுமே ஒரு 5 to 6 கிராமுக்குள்ள இருக்கக்கூடிய செயின்ஸ் தான். இதுல லென்த்தியா வேணும்னாலும் இந்த மாதிரி செயின்ஸ் வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஷார்ட் செயின் பேட்டர்ன்லேயே வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வந்து கனமா கொடுத்துருக்காங்க. ஒரு டைமண்ட் ஷேப்ல ஜஸ்ட் ஒரு 6 கிராம் மட்டும்தான். இது பாருங்க, உங்களுக்கு வந்து ஒயிட் ரோடியம், கயிறு செயின் எல்லாமே கலந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 கிராம், சாரி 1 பவுனுக்குள்ள கலெக்ஷன்ஸ் தான். இதுல நீங்க டாலர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு க்யூட்டா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாமே நீங்க வந்து 916லயும் பார்க்க முடியும், ஆர்டினரிலையும் பார்க்கலாம். ரோஸ் கோல்டு ஃபினிஷிங்ல உங்களுக்கு ஒயிட் ரோடியம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஹேண்ட்பேக் செயின் இதெல்லாம் பாருங்க, நம்ம ஷாப்போட ஸ்பெஷல். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒயிட் ரோடியம், ஒயிட் ஸ்டோன்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே நமக்கு 1 பவுன் மட்டும்தான். அந்த ட்ரேல நிறைய ட்ரே இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதுவும் நமக்கு 1 பவுன் தான். 1 பவுனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். நல்லா லென்த்தியாவே இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 24 26 இன்ச்ல வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஒரு செயினா 1 பவுனுக்கேமோ. சரிங்களா? இதுலேயே வந்து எனக்கு கொஞ்சம் கனமா வேணும், எனக்கு ஷார்ட்டா வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செயின்ஸை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கனமா இருக்கும். நல்லா வந்து கட்டே ஆகாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கனமான பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ஸ்ல வியர் பண்ணக்கூடிய செயின்ஸ் இந்த மாதிரி நீங்க பட்டையா உங்களுக்கு கொஞ்சம் சன்னமா வேணும் அப்படின்னா கூட நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். லைட் வெயிட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு பார்வையாகவும் இருக்கும். உங்களுக்கு லென்த்தி எந்த லென்த்ல வேணுமோ அந்த மாதிரி லென்த்தை நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இது சூப்பரா இருக்கும்.
ட்ரெடிஷ்னல் செயின்ஸும் இருக்குது. நீங்கள் இப்போ வாங்கக்கூடிய ட்ரெண்டிங் செயின்ஸும் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. லோட்டஸில் உங்களுக்கு வந்து லென்த்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்பில் லென்த்தில் நீங்கள் பார்க்க முடியும். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒயிட் ரோடியம் அண்ட் கோல்டு ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அருமையாக இருக்குல்ல? இந்த மாதிரி நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரி வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில எங்கேயுமே போக மாட்டீங்க. செம சூப்பரான ஒரு கைராசியான கடைக்கு நம்ம வந்திருக்கோம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு மூக்குத்தி வாங்கினா கூட அந்த ஃபீலை வந்து நீங்கள் உங்களால் உணர முடியும். ஏன்னா நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃபுல்லாகவே வந்து நம்ம ஷாப்போட கஸ்டமராக வந்து மாறி இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும் கலெக்ஷன்ஸ் எப்படி கொடுக்குறாங்க, கைராசியான கடையா அப்படிங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே description கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாமே செயின்ஸ் தான். நீங்கள் முகப்போடு பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம், இல்லை எனக்கு வந்து செயின் மட்டும் போட்டுக்கிறேன் அப்படின்னா கூட இந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 2 பவுன் 2 பவுனுக்கு உண்டான செயின். இல்லை இதுலேயே நீங்கள் ஹெவி வெயிட்ல பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஹெவி வெயிட்லேயும் பார்க்கலாம். பாருங்க, இது போக கஸ்டமைஸ்ட் ஆர்டருமே அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வெயிட்ல வேணாலும் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் இயர்ரிங்ஸ்லேருந்து ரிங்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து வரும். எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.